என்னடா நடக்குது இந்த இதுல அப்படின்னு சொல்லி குழப்பமான மனநிலையில, சரி இங்க இருக்கக்கூடிய மூத்த கட்சி என்ன கட்சி, அந்த கட்சியை கைப்பற்றுவோம்னு சொல்லி இன்னைக்கு அதிமுகவினுடைய முதுகிலே ஏறி இன்னைக்கு மக்களை பிளவுபடுத்துவதற்காக, அதிமுகவையும் பிளவுபடுத்துவதற்காக சவால் விட்டு வந்திருக்காங்க. இதுதான் இன்னைக்கு நடக்குது. தயவு செய்து அன்பு தோழர்களே, நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுலாம் நம்ம மதமாற்ற தடை சட்டத்திற்கு எதிராக இதே தமிழ்நாட்டில் அத்தனை திருச்சபை தலைவர்களும் ரோட்ல நின்று போராடணும். போராடணுமா இல்லையா? அதுக்கப்புறம் அந்த அம்மா ஜெயலலிதா அம்மையார் வாபஸ் வாங்கினாங்க. அப்போ கூட நம்ம மாதா படத்தை கூட என்ன பண்ணா, அந்த அம்மா போட்டா போட்டுட்டான். அதுக்கும் நம்ம போராடணும். ஞாபகம் இருக்கா? ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ மறைமுகமாக மேலே ஏறி உக்காண்டான் அந்த கட்சியில. எதற்காக என்று சொன்னால், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அதிமுகவுடைய ஆட்சியில நாம் பல தரப்பு தாக்குதல்களை தாங்கி வாங்கினோம். ரெக்கார்ட் படி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருநூத்தி இருபத்தி ஏழு தாக்குதல்கள் ரெக்கார்ட் ஆயிருக்கு. மதுரையில பைபிள் கொளுத்தப்பட்டு எரிக்கப்பட்டது. இதே கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் தான் அந்த கொளுத்தியவரை வழக்கு போட்டு சிறையில் தள்ளணும். ஆனா அப்போதைய முதலமைச்சர் எடப்பாடியார் இருந்தபோது அவர்கிட்ட போய் கேட்டாங்க, இந்த மாதிரி நான் கூட அனுப்பிச்சு வச்சேன் ரெண்டு பேரை, போய் போய் சொல்லுங்கயான்னு, இந்த மாதிரி பைபிள் எரிக்கிறாங்க, அவங்க மேல ஒரு ஆக்ஷன் எடுக்கலைங்கன்னு. அப்படியா அப்படின்னு கேட்டார். அப்படியான்னு கேட்டாருங்கிறதுக்கு நான் சொல்லலை, என்கிட்ட போனவங்களுடைய சாட்சியருக்கு பின்னாடி உட்காந்துருக்காங்க, யாருன்னு எனக்கு தெரியும். எதற்காக இதை சொல்றேன்னா, அப்படியான்னு கேட்டே பல பேரை காலி பண்ணவர் அவர். இன்னைக்கு நம்ம பிஷப்மார்களும் ஆயர்மார்களும் எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், உங்க திருச்சபைகளில தயவு செய்து இந்த அரசியலை பற்றி பேசுங்கள். என்ன மாதிரியான அரசியல்? நான் இவருக்கு ஓட்டு போடுங்க அவருக்கு ஓட்டு போடுங்க நான் கேட்க வரல. உங்களுக்கு ஓட்டு யாருக்கு போடணும்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா என்ன நடக்குது இந்த நாட்டில்ங்கிறத தயவு செய்து பேசுங்க. எப்படிப்பட்ட தாக்குதல்கள் நடந்துட்டு இருக்குன்னு கொஞ்சம் தயவு செய்து பேசுங்க. ஏன்னா இன்னைக்கு உண்மையில சொல்ல போனா தேர்தலுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சின்ன ஒரு காலம் தான் இருக்கு. நம்மளை யார் வரணுங்கிறத விட யார் வரக்கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியம். யாரு இந்த தமிழகத்துல வந்துடக்கூடாது அப்படிங்கிறது முக்கியம். பல பேர் இந்த சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு பிரச்சனை என்று சொன்னால் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு தான் வாழ்வா சாவாங்கிற பிரச்சனை. மற்றவங்களுக்கெல்லாம் இல்லை. அழகா பார்த்து ஓட்டு போட்டு போயிடுவாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வன்முறை பட்டியல் தேசிய அளவிலே என்ன நடந்தது என்று சொன்னால், கிட்டத்தட்ட இந்த செப்டம்பர் மாசம் வரைக்கும், இந்த ஆண்டுல மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் வரைக்கும் இந்தியா முழுவதும் கிறிஸ்தவர்கள் மீது தாக்கப்பட்ட எத்தனை தாக்குதல்கள் என்றால் ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது தாக்குதல். கேஸ் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இந்த வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்ல மாட்டேன். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சும்மா பேச்சுக்கெல்லாம் போட மாட்டேன், ரெக்கார்டை எடுத்து.